Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு அழகு அரிசி, ஒரு அழ ஒரு கப்பு கடலைப்பருப்பு, ஒரு கப்பு துவரம்பருப்பு, அரை கப்பு பாசிப்பருப்பு, அரை கப்பு உளுந்தம்பருப்பு, ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய். இந்த அரிசியை ஊற வச்சுட்டேன். இப்போ இந்த பருப்பெல்லாம் கழுவி ஊற வச்சுக்கலாம். அரைக்கும்போது நம்ம பெருங்காயம், இஞ்சி, சீரகம் போட்டுக்கலாம். நம்ம ஒரு அடை தோசை செஞ்சுக்கலாம். மரவள்ளி கிழங்கு அடை தோசை. ரெண்டு தடவை கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ பருப்பை ரெண்டு தடவை கழுவி கா ஊற வச்சுருக்கேன். இப்போ இது இந்த அரிசியும் பருப்பையும் ஒன்றாவே அரைச்சிக்கலாம். ஊற வச்சுருக்கோம். இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். நான் ஒரு அஞ்சு மிளகாய் இதுக்குள்ளே போட்டிருக்கேன். இந்த அரிசி இருக்குது, பருப்பு ஊறிடுச்சு. நான் மரவள்ளி கிழங்க துருவி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இல்லை இஞ்சி, ஜீரகம், உப்பு போட்டு அரைச்சிக்கலாம், பெருங்காயம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மரவள்ளி கிழங்குல அடை தோசை அரைச்சி வச்சுருக்கோம். மரவள்ளி கிழங்கு சேர்த்து அரைச்சி இப்போ மாவு பாதி நான் எடுத்து வச்சுருக்கேன். பாதியில் நம்ம தண்ணி கலந்துக்கலாம் இன்னும் கொஞ்சம். இப்போ இது கலந்துக்கிறதுக்காக கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம், இஞ்சி எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதில் கலந்துக்கலாம். பச்சையாகவே கலந்துக்கலாம், இல்லை நீங்கள் தாளிச்சியும் கொட்டிக்கலாம். நான் பச்சையாகவே கலந்துடுறேன். கொஞ்சம் திக்காக இருந்தால் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கல்லை பற்ற வச்சுக்கலாம். இப்போ கல் சுட்டுக்குச்சு. இப்போ தோசை ஊற்றிக்கலாம். அடை தோசை, மரவள்ளி கிழங்கு அடை தோசை. நீங்கள் தா வதக்கியே போடுங்க வெங்காயத்தை, அது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நான் கொஞ்சம் அவசரங்கிறதால அப்படியே பச்சையாக போட்டுக்கிட்டேன். எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ ரெண்டாவது அடை தோசை ஊற்றியாச்சு. கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் விட்டுக்கலாம். மரவள்ளி கிழங்கு அடை தோசை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. உள்ளே சாஃப்டாக இருக்குது, மேலே மொறு மொறுன்னு இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் தேங்காய் சட்னி அரைச்சிருக்கேன். மரவள்ளி கிழங்கு தோசை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிட்டுக்கலாம் எல்லோரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மரவள்ளி கிழங்குல அடையும் வடையும் செஞ்சுக்கலாம். நான் அடை செஞ்சுட்டேன். இப்போ நம்ம வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லிலாம் போட்டு வடை செஞ்சுக்க போகிறேன். அது வடை மீன்ஸு எண்ணெயில் ஃபுல்லாக இல்லை, சும்மா வந்து இது வேறு மாதிரி வித்தியாசமான அடை. ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் தான் விட்டுருப்பேன். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
அப்புறம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகிடுச்சு. இந்த எண்ணெயில் இந்த மாவை வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தான் ஃபுல்லாக முங்காமல் மரவள்ளிக்கிழங்கு வடை இது சூப்பராக இருக்கும். இதே மாதிரி அடுத்தது ஒன்று ஊற்றிக்கலாம். இந்த மரவள்ளிக்கிழங்கு இது ஒரு அடை தான், இதுக்கு பேர் வடை கூட கிடையாது. இது வந்து உள்ளே சாஃப்டாக இருக்கும், மேலே கிறிஸ்பியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். மரவள்ளிக்கிழங்கு நிறைய சத்துள்ள ஒரு உணவு. அதில் ஜவ்வரிசி இதில் தான் செய்வாங்க. மரவள்ளிக்கிழங்குல நிறைய நார்ச்சத்து, நீர் சத்து, விட்டமின்ஸு, மினரல்ஸ்லாம் நிறைய இருக்குது. இதை நம்ம எப்படி நீங்களும் இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள்.